நெல்லையில பாதுகாப்பான நகர்னாலே அது காமராஜர் நகர் தான். நூத்தி எண்பது நாட்களில் அதிவிரைவாக உருவாகி வரும் நம் நகரில் சுவையான குடிநீர், தெருவிளக்குகள், பஸ் நிறுத்தம், குழந்தைகள் பள்ளி செல்ல ஆட்டோ மற்றும் பேருந்து வசதிகள், ஐஎஸ்ஐ தரத்துடன் கூடிய குடியிருப்புகள், மனைகளை வாங்கி சாதனை படைத்துள்ளன. மன நிறைவுடன் வாழ நமது காமராஜர் நகரில் நீங்களும் வீடு மற்றும் மனைகளை வாங்கி பயனடையுங்கள்.
Royal Enfield, Bajaj, Chevrolet, Terex, A B T போன்ற ஷோரூம்களும் நர்சிங் மற்றும் இன்ஜினியரிங் காலேஜுகளும் நம் மனைக்கு அருகிலேயே உள்ளது. தொடர்புக்கு Kamarajar Nagar, phone zero four six two two five six zero three double zero, cell nine three double six double six seven nine double zero, nine five two four triple seven nine double zero, W W W dot Andrews Builders dot in, info at Andrews Builders dot in.
சுதந்திரமாகவும் அமைதியாகவும் வாழ்வதற்கு இன்றே காமராஜர் நகரில் இல்லங்களை தேர்வு செய்யுங்கள்.